Confidence ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. வாழ்க்கையுடைய ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் என்ன வேணும் நமக்கு முன்னேறணும்னா? What is it? பதில் சொல்லு. என்ன first coach? Discipline. Second, third, fourth தான் ஸ்கில்ஸ் அண்ட் லக்கு. ஆனால் வண்டி போகுமா? வண்டி போகுமா? அது என்ன பூட்டணும்? இன்ஜின் பூட்டணும். அந்த இன்ஜின் தாண்டா Confidence. உங்களுக்கு Confidence போல வைங்க. Confidence வச்சாதான் அந்த இன்ஜின் போகும், ட்ரெயின் போகும். Confidence become more important. ஒரு சாதாரண ஆட்டுக்குட்டி கூட மேலே ஏறி படிக்க முடியாதா? நம்மளால முடியாத? வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியாதா? ஏன் முடியாது நம்மளால? சேலஞ்ச் பண்ணிக்க. வாழ்க்கையில் நீ ஒரு சேலஞ்ச் போடு, பிளான் போடு. பிளான் ஏ, பிளான் ஏ, நான் இதை ஆக போறேன், இதை பண்ண போறேன். பிளான் ஏ ஃபெயில் ஆயிடுச்சு, என்ன பிளான் பண்ணணும்? இல்லை கண்ணா, இங்கிலீஷ்ல இன்னும் 25 ஆல்பபெட் இருக்குடா, ஜி வரைக்கும் போட எவன் வேண்டாங்கிறான். நீ ஜெட் வரைக்கும் போடு plan, but put a plan. A இல்லைன்னா பி, பி இல்லைன்னா சி, பிளான் போடு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு. உழுவோம், கண்டிப்பா விழுவோம். எல்லாமே சக்சஸ் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆனா விழுந்தாலும் எப்படி ஏந்திரிச்சு டான்ஸ் பண்ணணும்னு மட்டும் தெரிஞ்சுக்க. வாழ்க்கையில விழுறது பெருசு கிடையாது, விழுந்து ஏந்திரிச்சு நிக்கணும், ஏந்திரிச்சு நிக்கணும். 10th அப்புறம் 12th இருக்கு, 12th அப்புறம் யூஜி இருக்கு, பிஜி இருக்கு, பயங்கரமான கோர்சஸ் இருக்கு, பயங்கரமான கோர்சஸ் இருக்கு. நீ என்ன நினைக்கிற, உனக்கு ஹெல்ப் வேணும். இந்த பட்டாம்பூச்சியுடைய லைஃப் சைக்கிள் படிச்சிருக்கிறல்ல, இதுல இந்த கக்கூன் ஸ்டேஜ் வரும். அந்த கக்கூன் ஸ்டேஜ்ல இருந்து கஷ்டப்பட்டு வெளியே வரும், கஷ்டப்பட்டு வெளியே வரும் பட்டாம்பூச்சி. அப்பதான் பறக்க முடியும். நீ கருணையை காமிச்சு ஒரு கத்திரிக்கோலை எடுத்து வெட்டி விட்டு சிசரியன் ஆபரேஷன் மாதிரி பண்ணா அதனால பறக்க முடியாது. அந்த கஷ்டம் தான் அதை பறக்க வைக்குது. நீ கஷ்டப்பட்டு படிச்சா தான் பறக்க முடியும் வாழ்க்கையில். We have to compete with others. யாரும் உன்னை தட்டி கொடுக்க மாட்டாங்க. இந்த குழந்தை அவங்க அப்பாவை தட்டி விடுறதுக்கு முடியுது,
Do ba do ba do ba do ba do ba do ba do
அந்த குழந்தைய யார் தட்டி விடுறது? இதை பாரு, அவ்வளவுதான்.
do ba do boo a boo.
Self support is very important. Self support is very very important. Comfort zone விட்டு வெளியே வா. நம்மகிட்ட கெட்ட பழக்கம் என்னன்னா, அவ படிச்சா நானும் இதை படிக்கிறேன், கம்ஃபர்ட் ஜோன் கம்ஃபர்ட் ஜோன்னா போய் மாட்டிக்குவேன் நீ வாழ்க்கையில்.